தமிழ்நாடு அரசிடம் ஒப்படைக்கப்படும் ஜெயலலிதாவின் நகைகளை மதிப்பீடு செய்யும் பணி 5 மணி நேரத்திற்கு மேல் நீடித்திருக்கிறது. 5 மணி நேரத்திற்கு மேலாக நடந்த ஜெயலலிதா நகைகள் மதிப்பீடு செய்யும் பணி நிறைவு பெற்றிருக்கிறது. பெங்களூரு நீதிமன்றத்தில் ஜெயலலிதாவின் நகைகளை மதிப்பீடு செய்யும் பணி 5 மணி நேரத்திற்கு மேல் நீடித்த நிலையில் தற்போது நிறைவு பெற்றிருக்கிறது. தமிழ்நாடு அரசிடம் இன்னும் சற்று நேரத்தில் ஒப்படைக்கப்பட இருக்கிறது. பெங்களூரு நீதிமன்றத்தில் ஜெயலலிதா நகைகள் மற்றும் சொத்து ஆவணங்களை மதிப்பீடு செய்யும் பணி 5 மணி நேரத்திற்கு மேல் நீடித்தது. இது குறித்த கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் செந்தில்நாதன். செந்தில்நாதன், விவரங்களை பகிர்ந்துக்கங்க. இது குறித்த கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் செந்தில்நாதன். செந்தில்நாதன், விவரங்களை பகிர்ந்துக்கங்க.
சொத்து குவிப்பு வழக்கில் ஜெயலலிதாவிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட 481 தங்கம், வெள்ளி, வைரம், வைடூரிய நகைகள் மற்றும் 1562 ஏக்கர் நிலங்களுக்கான ஆவணங்கள் ஆகியவற்றை தமிழக லஞ்ச ஒழிப்பு போலீசாரிடம் ஒப்படைக்க கோரி நீதிபதி மோகன் கடந்த ஜனவரி மாதம் 21ஆம் தேதி உத்தரவு பிறப்பித்தார். அதன் அடிப்படையில் இந்த நகைகள் மற்றும் சொத்து ஆவணங்கள் இன்று பெங்களூருவில் உள்ள சிறப்பு நீதிமன்றத்திற்கு எடுத்து வரப்பட்டது. அங்கு தமிழக லஞ்ச ஒழிப்பு போலீசார் தங்கள் அழைத்து வந்திருந்த தங்க மதிப்பீட்டாளர்களை வைத்து ஒவ்வொன்றாக மதிப்பீடு செய்தனர். அது சுத்த தங்கம் தானா மற்றும் அதன் மதிப்பு என்ன என்பதை மதிப்பீடு செய்யப்பட்டது. இன்று காலை 11 மணிக்கு துவங்கி இந்த பணி சுமார் 5.5 மணி நேரம் நீடித்து 5.30 மணிக்கு மதிப்பீடு செய்யும் பணி நிறைவு பெற்றது. 481 ஆபரணங்களில் இன்று மட்டும் 285 ஆபரணங்கள் மதிப்பீடு செய்யப்பட்டிருக்கின்றன. மீதமுள்ள நகைகள் நாளை மீண்டும் நீதிமன்றத்திற்கு எடுத்து வரப்பட்டு மதிப்பீடு செய்யப்படும். தற்பொழுது பணி நிறைவு பெற்றிருக்க காரணத்தினால கோர்ட் வளாகத்தில் இருந்த அனைத்து நகைகளும் மீண்டும் அரசு கருவூலத்திற்கு எடுத்து செல்லப்பட இருக்கிறது. நாளை மீண்டும் மதிப்பீடு செய்யும் பணி தொடர்ந்து அது நிறைவு பெற்ற பிறகு அதிகாரப்பூர்வமாக அனைத்து நகைகளும் தமிழக லஞ்ச ஒழிப்பு போலீசாரிடம் ஒப்படைக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.